பயங்கரவாத நாடாக மாறிவரும் Bangladesh, Pakistan இன் ISIக்கு இடம் கொடுத்த டாக்கா. வடகிழக்கு மாநிலங்களில் மூக்கை நுழைக்கும் Asim Munir. தேவை என்றால் Pakistan இன் கழுத்து நெரிக்கப்படும் என்று India எச்சரிக்கை. Bangladesh இல் வெளிப்படையாக நடமாடும் பயங்கரவாதிகள். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டிய Bangladesh, சீனா, மியான்மர் பகுதிகளில் இராணுவ போர் பயிற்சி அறிவிப்பை வெளியிட்டது India. பார்க்கலாம் இந்த வீடியோவில். Bangladesh இன்று இந்தியாவுக்கு அனைத்து வகையிலும் தலைவலியாக அமைந்துள்ளது. Pakistan இல் இருந்து Bangladesh பிரிவதற்கு முக்கிய காரணமாக இருந்த நாடு India. மேற்கு Pakistan, கிழக்கு Pakistan என்று இருந்தது. இருவரும் போரிட்டு வந்தனர். தனி நாடு கோரியது கிழக்கு Pakistan. India தான் இன்று இருக்கும் Bangladesh உருவாக காரணமாக இருந்தது. ஆனால் இன்று அதே Bangladesh காலம் காலமாக பகையாக இருந்த Pakistan ஐ நட்பு நாடாக மாற்றிக்கொண்டுள்ளது. காரணம், இந்தியாவுடன் மோதுவதற்கு அமெரிக்காவுடன் சீனாவுடன் இணைந்து Bangladesh Pakistan ரகசிய கூட்டணியில் ஈடுபட்டுள்ளன. இது எந்த மாதிரி கூட்டணி என்றால், Pakistan இன்று உலகளவில் ஒரு பயங்கரவாத நாடாக பார்க்கப்படுகிறது. Bangladesh நாட்டையும் தனது வழிக்கு கொண்டு செல்கிறது Pakistan. Bangladesh இடைக்கால தலைவராக இருப்பவர் நோபல் பரிசு பெற்ற முகமது Yunus. நோபல் பரிசு பெற்ற ஒருவர் தனது நாட்டை பயங்கரவாத நாடாக மாற்றிக்கொண்டு இருப்பது அவமானத்திலும் அவமானம். இவர்களுக்கு மைய புள்ளியாக இருப்பது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் சீனா. ஆசிய நாடுகளில் கால்பதிக்க ஆதிக்கம் செலுத்துவதில் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் போட்டி இருந்து வருகிறது. அதன் வெளிப்பாடுதான் இந்த ரகசிய கூட்டணி. Pakistan படைவீரர்கள் கோழைகள் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. கோழைத்தனம் அவர்களின் இரத்தத்தில் ஓடுகிறது. நேரடி போரில் சரணடைந்த வரலாற்றை கொண்டவர்கள் அவர்கள். இந்தியாவிடம் தோற்றவர்கள். 1971 டிசம்பர் 16 அன்று Pakistan ஆயுதப்படைகளின் தளபதி ஜெனரல் அமீர் அப்துல்லா நியாசி 93,000 வீரர்களுடன் இந்திய இராணுவத்திற்கும் Bangladesh இன் முக்தி பகினிக்கும் முன்பு சரணடைந்தார். Pakistan இன் அரசியல் திட்டம் பயங்கரவாதத்தை அடிப்படையாக கொண்டது. பயங்கரவாதிகளை பயன்படுத்தி போரை நடத்துவது அவர்களது கொள்கை. Pakistan ஐயும் பயங்கரவாதத்தையும் பிரித்து பார்க்க முடியாது.
அவர்கள் நாட்டின் கொள்கையே பயங்கரவாதம்தான். ஜம்மு காஷ்மீர் Pakistan இன் சதி திட்டங்கள் தொடர்ந்து தோல்வியடைந்துள்ளன. இந்த நிலையில் அந்த நாடு புதிய இலக்கை தேடுகிறது. தற்போது அதன் பார்வையை இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களின் மீது திருப்பியுள்ளது. இதற்காக Asim Munir Bangladesh ஐ பயங்கரவாத தளமாக மாற்ற முயற்சி செய்து வருகிறார். Bangladesh இன் ஷா மக்தும் விமான நிலையத்தில் சமீபத்தில் ஒருவருக்கு சிறப்பான வரவேற்பை Bangladesh அளித்தது. அவர்தான் Pakistan இல் இருந்து வந்த இப்திசாம் இலைஹி ஜஹீர். பெயருக்கு அவர் Pakistan இன் மத அமைப்பான ஜமியத் அஹ்லே ஹதீஸ் அமைப்பின் பொதுச் செயலாளர். ஆனால் உண்மையில் அவரது அடையாளம் பயங்கரவாதம். பயங்கரவாதி மௌலவி என்று அழைக்கப்படுகிறார். பயங்கரவாதி ஹபீஸ் சயீத் உடன் நெருங்கிய தொடர்புடையவர். இளைஞர்களை மூளைச்சலவை செய்வதில் வல்லவர். ஜிகாதிகளை சேர்ப்பவர். அவருடைய பேச்சுகளில் விஷம் இருக்கும். இவையெல்லாம் Pakistan உக்கு பிடித்த அம்சங்கள், தகுதிகள். கடந்த சில மாதங்களில் இவர் Bangladesh உக்கு 2 முறை வந்துள்ளார். இம்முறை நவம்பர் 7 வரை அங்கே தங்க உள்ளார். அந்த இடைவெளியில் முனீர் மற்றும் ஹபீஸ் அனுப்பிய சிறப்பு பணியை நிறைவேற்றப் போகிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இவர் முதலில் India Bangladesh எல்லைக்கு சென்றார். ராஜ்ஷாஹி மற்றும் நவாப்கஞ்ச் பகுதிகளில் மக்களை சந்தித்தார். பள்ளி வாசல்களில் கூட்டங்களை நடத்தியுள்ளார். இவை அனைத்தையும் India உளவுத்துறை மூலம் சேகரித்துள்ளது. எல்லைகளில் இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் அதிகரிக்கும் நிலையில் டெல்லியும் எல்லைகளில் அதிக அளவில் உளவுத்துறைகளை நியமித்துள்ளது. இந்த நிலையில்தான் இந்தியாவில் இருந்து தலைமறைவாகி இருக்கும் ஜாகிர் நாயக்கின் சீடன் Bangladesh இடைக்கால தலைவர் யூனிஸையும் சந்தித்திருக்கிறார். இந்த நாயக் யார் என்றால் பண மோசடி வழக்கில் அமலாக்கப் பிரிவு அதிகாரிகளால் தேடப்படும் குற்றவாளி ஆவார். தற்போது ஜாகிர் நாயக் உடன் இணைந்துள்ளார் பயங்கரவாதி மௌலவி ஜஹீர். Bangladesh இன் இடைக்கால தலைவர் முகமது Yunus அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்துள்ளார். இந்தியாவுக்கு எதிராக கூட்டணி அமைத்து வருகிறார் Yunus. இப்போது கேள்வி என்னவென்றால், ஹபீஸின் நெருங்கிய உதவியாளர் ஜஹீர் மற்றும் தப்பிச் சென்ற ஜாகிர் நாயக் இருவரும் Bangladesh இல் ஒரே நேரத்தில் இருப்பது அசாதாரணமாக பார்க்கப்படுகிறது. அல்லது ஒரு புதிய பயங்கரவாத முயற்சியின் பகுதியாக இருக்கலாம். ஏன் Asim Munir வடகிழக்கு மாநிலங்களை குறிவைத்துள்ளார் என்ற கேள்வியும் எழுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்த சந்திப்பில் முகமது Yunus Pakistan இராணுவ தளபதி அசிம் முனீரின் துணை அதிகாரி ஷம்சாத் மிர்சாவுக்கு ஒரு புகைப்படத்தை பரிசாக அளித்தார். அந்த புகைப்படத்தில் மகா Bangladesh வரைபடம் இருந்தது. அந்த சர்ச்சைக்குரிய வரைபடத்தில் அசாம், திரிபுரா மற்றும் மேற்கு வங்காளத்தின் சில பகுதிகள் Bangladesh இன் பகுதிகளாக காட்டப்பட்டிருந்தன. Pakistan உக்கு ஏன் இந்த வரைபடத்தை Yunus வழங்கினார் என்ற கேள்வியும் எழுந்தது. அதாவது இதன் மூலம் செய்தி தெளிவாக இருக்கிறது. Pakistan உக்கு வடகிழக்கு மாநிலங்களில் பயங்கரவாதம் பரப்ப வேண்டும் என்பதுதான் அதன் அடிப்படை நோக்கமாக பார்க்கப்படுகிறது. Pakistan இராணுவம் மற்றும் அதன் உளவு அமைப்பான ISIயை ஊக்குவிக்கிறார் Yunus. அவர் ஆட்சிக்கு வந்தவுடன் இதைத்தான் செய்தார். முகமது Yunus பயங்கரவாதி ஜாசிமுத்தீன் ரஹ்மானியை சிறையிலிருந்து விடுவித்தார்.
கடுமையான ஜமாத்தே இஸ்லாமி அமைப்பின் மீது இருந்த தடையை நீக்கினார். ISI மற்றும் Pakistan இராணுவத்துக்கு விசா இல்லாத பயண அனுமதியை வழங்கினார். இந்த ஆண்டு ஜூலையில் பல ISI அதிகாரிகள் இந்திய எல்லைக்கு செல்ல கேட் பாஸ் பெற்றனர். இந்தியாவின் வடகிழக்கில் பயங்கரவாதத்தை பரப்பிய உல்ஃபா தீவிரவாதிகளுக்கு ஆயுதங்கள் வழங்கிய கடத்தல்காரரையும் Yunus அரசு சிறையிலிருந்து விடுவித்தது. வடகிழக்கில் தீவிரவாதிகளுக்கு ஆயுதம் வழங்கிய கடத்தல்காரர் விடுதலை, ஹபீஸ் சயீத் உடன் நெருக்கம் கொண்ட மௌலவியின் எல்லை செயல்பாடுகள், அசீம் முனீருடன் நெருக்கம் கொண்ட அதிகாரிகளின் Bangladesh பயணம், மகா Bangladesh வரைபடம் மூலம் இந்திய மாநிலங்களை உரிமையாக்கும் முயற்சி, இவை அனைத்தும் ஒரு சாதாரண சம்பவம் அல்ல. இத்தகவல்களை ஒன்றோடு ஒன்று இணைத்து பார்த்தால் வடகிழக்கை அசைத்து பார்க்க முயற்சிக்கும் Pakistan இன் சதி தெளிவாக தெரிகிறது. மேலும் பயங்கரவாத நாடாக Bangladesh மாறி வருகிறது என்பதும் தெளிவாகும். Pakistan ஏன் வடகிழக்கு மாநிலங்களை இலக்காக எடுக்க வேண்டும் என்ற கேள்வி எழலாம். இதற்கு 5 காரணங்கள் இருக்கின்றன. ஷேக் ஹசீனா பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு Bangladesh இல் இந்தியாவுக்கு எதிரான மனநிலை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பயங்கரவாதிகளை எளிதாக Pakistan கவர்ந்து வருகிறது. இரண்டாவது காரணம், India Bangladesh எல்லை பெரும்பாலும் திறந்துள்ளது. தற்போது கடுமையான பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது Bangladesh உக்கு மிகப்பெரிய சவாலாக அமைந்துள்ளது. மூன்றாவது காரணம், அஸ்ஸாம், திரிபுரா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்கள் ஏற்கனவே Bangladesh அகதிகளால் பாதிக்கப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீரில் பிரிவினவாதிகள் மூலம் செய்த செயலை இப்போது Pakistan வடகிழக்கில் செய்ய முயற்சி செய்கிறது. நான்காவது காரணம், Pakistan நினைப்பது Bangladesh வழியாக பயங்கரவாதிகளை இந்தியாவுக்குள் நேரடியாக அனுப்ப வேண்டும் என்பதுதான். ஐந்தாவது காரணம், Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அசீம் முனீரின் திட்டம் பலிக்கவில்லை. தோல்விக்கு மேல் தோல்வி. எனவே வடகிழக்கு மாநிலங்களின் மீது கவனத்தை திருப்பியிருக்கிறார். ISI கடந்த ஒரு வருடமாக இந்த சதியில் ஈடுபட்டு வருகிறது. Pakistan இராணுவமும் ISIயும் ப்ராஜெக்ட் Bangladesh என்ற பெயரில் கடந்த ஓராண்டாக வேலை செய்து வருகின்றன. ஒரு பக்கம் அசீம் முனீரின் தூதர்கள் முகமது யூனிஸை அடிக்கடி சந்தித்து வருகின்றனர். நோபல் பரிசு பெற்ற அந்த முகமது Yunus இப்போது Bangladesh இல் அமைதியின்மையின் அடையாளமாக மாறியுள்ளார். இவ்வாறு Bangladesh Pakistan பயங்கரவாதிகளின் தளமாக மாறிக்கொண்டிருக்கிறது. டாக்காவில் உள்ள Pakistan தூதரகத்தில் ISI அதிகாரிகளை நியமிக்க Pakistan கோரிக்கை வைத்திருந்தது. இதற்கு தற்போது Bangladesh அரசு அனுமதி வழங்கியுள்ளது. ஆரம்பகட்ட நியமனத்தில் ஒரு பிரிகேடியர், 2 கர்னல்கள், 4 மேஜர்கள், அத்துடன் Pakistan வான்படை மற்றும் கடற்படை அதிகாரிகள், உதவி பணியாளர்கள் ஆகியோர் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்திய எல்லையில் இருக்கும் சிக்கன் நெக் பகுதியை Bangladesh குறிவைத்து காய்களை நகர்த்தி வருகிறது. சீனாவை வர்த்தகம் செய்ய அழைக்கிறது. தற்போது பயங்கரவாத நாடு Pakistan உடன் கைகோர்த்து கொண்டுள்ளது. இதனால்தான் Bangladesh உடனான அனைத்து உறவுகளையும் India துண்டித்துக் கொண்டுள்ளது. ரயில் போக்குவரத்தையும் துண்டித்தது, ரயில் திட்டங்களையும் ரத்து செய்தது, அரிசி ஏற்றுமதியை ரத்து செய்தது.
இதையறிந்த India தற்போது வடகிழக்கு மாநிலங்களில், அதாவது Bangladesh ஒட்டிய பகுதிகளிலும் நோட்டம் வெளியிட்டுள்ளது. India, சீனா, பூட்டான், மியான்மர் மற்றும் Bangladesh எல்லைகளை ஒட்டியுள்ள முழு வடகிழக்கு பிராந்தியத்தையும் உள்ளடக்கும் வகையில் நடைபெறவுள்ள இந்திய விமானப்படையின் மிகப்பெரிய பயிற்சிக்காக நோட்டம் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நவம்பர் 6ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி, டிசம்பர் 4ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி, 2026 ஜனவரி 1ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை 3 கட்டங்களாக இந்த விமானப்படை போர் பயிற்சி நடைபெறும். தேவை ஏற்பட்டால் சிக்கன் நெக் பகுதி விரிவுபடுத்தப்படும் என்றும் Pakistan இன் கழுத்து நெரிக்கப்படும் என்றும் இந்திய இராணுவம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. Bangladesh மீது படையெடுப்பை நடத்த வேண்டும் என்று இந்திய நெட்டிசன்கள் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். இப்படி தகுதியில்லாத தலைவர்களின் சந்திப்பின் போது பிரதமர் மோடியை சந்திக்க வைத்து கை குலுக்க வைக்க வேண்டும் என்பது ட்ரம்பின் தீய எண்ணம். அதனால்தான் ட்ரம்பின் சந்திப்புகளை பிரதமர் மோடி தவிர்த்து வருகிறார். உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் பிரதமராக இருக்கும் மோடி ஏன் Pakistan பயங்கரவாதியும் இராணுவ ஜெனரலுமான அசிம் முனீருடன் கைகுலுக்க வேண்டும்? அதனால்தான் பிரதமர் மோடி அமெரிக்க பயணத்தை தவிர்த்தார். நேருக்கு நேர் சந்திக்க வைத்து கைகுலுக்க வைக்க வேண்டும் என்று ட்ரம்ப் நினைத்தார். அவரது தீய எண்ணம் நிறைவேறவில்லை. ட்ரம்பை தவிர்க்க சமீபத்தில் நடந்த ஏசியன் மாநாட்டையும் தவிர்த்தார் மோடி. ஷாங்காய் மாநாட்டுக்கு பின்னர் பிரதமர் மோடி எந்த வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொள்ளவில்லை. இந்தியாவின் ராஜதந்திரங்களும் பொறுமையும் தான் இன்று உலக அரங்கில் டெல்லியை அடையாளப்படுத்தி வருகிறது. அரபிக்கடலில் தற்போது இந்தியாவின் முப்படைகள் எங்கு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார்களோ அதே இடத்தில் விமானப்படை பயிற்சி நடத்துவதற்கு Pakistan இன்று நோட்டம் வெளியிட்டுள்ளது. இந்த இடத்தை ஏற்கனவே India முன்பதிவு செய்து இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. India தற்போது சர் கிரீக் பகுதியில் கடுமையான முப்படை பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.